அஜித் குமாருடைய குட் பேட் அக்லி இன்னும் த்ரீ டேஸில் தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆக போகுது. இதற்கான அட்வான்ஸ் புக்கிங்கை தமிழகம் முழுக்க ஏப்ரல் நாலாம் தேதியிலிருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எஸ்டர்டே வரைக்கும் எவ்வளோ ப்ரீசேல் கலெக்ஷனை ரீச் பண்ணியிருக்குன்னு விவரமாக பார்த்துடலாம். டே ஒன்க்கான ப்ரீசேலில் மட்டுமே seven point eight nine crore collect பண்ணியிருக்கு. இது பிளாக் பஸ்டரான ரெஸ்பான்ஸ். எந்த அளவுக்குனா இதே டைம் பீரியடில் ஏகேவுடைய ப்ரீவியஸ் மூவி விடாமுயற்சியை five point four one crore தான் வசூல் பண்ணியிருந்தது. நம்ம தமிழ் சினிமா ஓப்பனிங் டே ஒனில் ஹையஸ்ட் கிராசர் மூவி விஜயுடைய பீஸ்ட் படம் தான். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் இந்த படம் ரிலீஸ் ஆகுச்சு. இதோட ஃபைனல் டே ஒன் கலெக்ஷன் மட்டும் இல்லை, டே ஒன்க்கான ப்ரீசேல்லையும் இதுதான் டாப்பில் இருந்தது. பட் இப்போ குட் பேட் அக்லி பீஸ்டோடைய ரெக்கார்டையுமே பிரேக் பண்ணியிருக்கு. ஃபஸ்ட் பிளேஸில் good bad ugly seven point eight nine crore collect ஆகியிருக்கு. செகண்ட் பிளேஸில் Beast seven point eight seven crore collect ஆகியிருக்கு. தேர்டு பிளேஸில் Leo five point nine three crore collect ஆகியிருக்கு. என்னோட ஒப்பீனியன், இந்த ட்ரெண்டு அடுத்த த்ரீ டேஸ்க்கு இன்னமுமே அதிகமாக தான் போகுது. அதை வச்சு பார்த்தா அஜித் கெரியர்லேயே முதல் தேர்ட்டி க்ரோர் ப்ளஸ் ஓப்பனிங்கை குட் பேட் அக்லி கொடுக்கறதுக்கான சான்சஸ் ரொம்பவே இருக்குது. இப்போ நம்ம பார்த்ததெல்லாம் டே ஒன்க்கு மட்டும்தான். அதுவே முதல் வீக்கெண்ட் அளவில் பார்த்தா டே ஒனில் seven point eight nine crore, day டூவில் two point four zero crore, day த்ரீல two point three eight crore, day ஃபோரில் டூ பாயிண்ட் த்ரீ ஜீரோ க்ரோர்னு ஃபிஃப்டீன் க்ரோர் ரேஞ்சில் இப்போவே கலெக்ட் ஆகியிருக்கு. நாம் ஒரு விஷயம் பார்க்கணும், விஜய் கெரியர்லேயே அதிக ஹைப்பில் வந்த மூவி லியோ. அந்த படமே பீஸ்ட் படத்துடைய அட்வான்ஸ் புக்கிங்கை பிரேக் பண்ணலை. பட் குட் பேட் அக்லியை பாருங்கள், லியோவையும் பிரேக் பண்ணி பீஸ்ட் பட ரெக்கார்டையுமே பிரேக் பண்ணியிருக்கனா சொல்ல முடியாது. Number one highest opening day Tamil Nadu grosser வசூலையும் good bad ugly reach பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாகவே இருக்குது. இதுவே மார்னிங் சிக்ஸ் ஏஎம் வரைக்கும் பார்த்தோம்னா டே ஒன்க்கான ப்ரீசேலில் eight point one zero crore collect ஆகிருக்குங்க. எப்படியுமே இன்னைக்கு டென் க்ரோர் ப்ரீசேல் கலெக்ஷனை தமிழகத்தில் குட் பேட் அக்லி ரீச் பண்ணிடும். குறிப்பாக சென்னை, செங்கல்பட்டு, திருச்சி, தஞ்சாவூர், கோயம்புத்தூர் மாதிரியான ரீஜனெல்லாம் சூப்பராக புக்கிங்ஸ் போய்கிட்டு இருக்கு. சேலம் ரீஜனில் ஆவரேஜாக தான் புக்கிங்ஸ் போய்கிட்டு இருக்கு. அஜித் கெரியர்லேயும் சரி, தமிழ் சினிமா கெரியர்லேயும் சரி, ஒரு பிக் ரெக்கார்டை நோக்கி குட் பேட் அக்லி போய்கிட்டு இருக்கு. அந்த ரெக்கார்டை குட் பேட் அக்லி செட் பண்ணுமான்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.